Praise the Lord. இயேசுவே உமக்கு புகழ், ஆண்டவரே உமக்கு புகழ். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya.
இயேசுவே நன்றி, எல்லாம் வல்லவரே நன்றி, தேவாதி தேவனே உமக்கு நன்றி.
இயேசுவே நன்றி. எல்லாம் வல்லவரே நன்றி. தேவாதி தேவனே உமக்கு நன்றி.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
இயேசுவே நன்றி.
இயேசுவே நன்றி.
தெய்வமே உம்மை புகழ்கிறோம், ஆண்டவரே உம்மை புகழ்கிறோம், எல்லாம் வல்லவரே உம்மை புகழ்கிறோம்.
தெய்வமே உம்மை புகழ்கிறோம். ஆண்டவரே உம்மை புகழ்கிறோம். எல்லாம் வல்லவரே உம்மை புகழ்கிறோம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya.
இயேசுவே நன்றி.
இயேசுவே நன்றி.
ஒரு நிமிஷம் நம்ம ஆண்டவருடைய கரங்களை நம்ம விட்டு கொடுக்கலாம். ஆண்டவருடைய பரிவிரக்கத்தை இந்த வேளையில ஆண்டவருடைய துணை வேண்டி இந்த தூய வல்லமை நம் மீது கடந்து வர வேண்டும் என்று இந்த வேளையிலே நம்மை ஒப்புக் கொடுக்கலாம். நம் இருதயங்களை நாம் திறந்து கொடுக்கலாம். நம் இருதயங்களை திறந்து கொடுத்து தேவ ஆவியானவர் நமக்குள்ள வரணும். ஏதோ தேவ வல்லமை நமக்குள்ளாக குடிகொள்ளணும். தேவ ஆவி இந்த வேளையிலே நமக்குள்ள வந்து நம்மை ஆட்கொள்ளணும். ஆண்டவருடைய தூய வல்லமையில நாம் நிலைத்து நிற்க வேண்டும் என்ற உணர்வோடு கூட நாம் இந்த வேளையிலே இந்த அபிஷேக கிருபை நிறைந்த தேவனை நாம் கூப்பிடலாம். இயேசுவே உம்மை துதிக்கிறேன் என்று சொல்லுங்க. தேவ ஆவியானவரை எனக்குள்ள வாரும் என்று சொல்லுங்க. தேவ ஆவியானவரை இடங்களை நிரப்பி நீர் கடந்து வாரும் ஆண்டவரே. தேவ வல்லமை நிறைந்த தெய்வமே இடங்களிலே கடந்து வாரும் ஆண்டவரே. இயேசுவே உங்கள் தயவால் நிரப்பும்படியாக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். தேவ ஆவியானவர் இந்த இடங்களை நிரப்பும்படியாக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவே இடங்களிலே கூடியிருக்கிற ஒவ்வொரு மீதும் அந்த அபிஷேக வல்லமை கூடி நிரப்பி இருக்க நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, இன்னும் கூட வர இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை கூட அவர்களை தொட்டும்படியாக நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. உமது தயவு நிரப்பட்டும் ஆண்டவரே. தேவ கிருபைகளாலே நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. உமது உன்னத வல்லமை அவர்கள் மீது நிரப்பட்டும் ஆண்டவரே. உமது அனுக்கிரகம் அவர்களை நிரப்பட்டும் ஆண்டவரே.
நிரப்பட்டும் ஆண்டவரே.
இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம்.
நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம்.
அப்படியே கரங்களை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிடலாம். தேவ ஆவியானவர் வரட்டும் ஆண்டவரே.
ஹalleluya, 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 ஹalleluya.
வர வேண்டும் தேவ ஆவியே எங்கள் மத்தியிலே, வர வேண்டும் தேவ ஆவியே எங்கள் உள்ளத்திலே.
ஆட்கொள்ளும் ஐயா, அபிஷேகியும் அனல் மூட்டும் ஐயா, அனல் மூட்டும். வர வேண்டும் தேவ ஆவியே, எங்கள் மத்தியிலே. வர வேண்டும் தேவ ஆவியே, எங்கள் உள்ளத்திலே அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய எங்கள் உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய எங்கள் உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய எங்கள் உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. ஐயா, இடமசைய எங்கள் உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. தேற்றிடுமே உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால். தேற்றிடுமே எங்கள் உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால்.
ஆற்றிடுமே எங்கள் காயங்களை அபிஷேக தைலத்தினால். ஐயா ஆற்றிடுமே காயங்களை அபிஷேக தைலத்தினால். அசைவாடும் ஆவியே தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே தூய்மையின் ஆவியே, இடமசைய எங்கள் உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய எங்கள் உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. நன்றி ஆண்டவரே. இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம் ஆண்டவரே. இயேசுவே, உமது பரிவிரக்கம் ஆண்டவரே இந்த வேளையிலே அசைவாடி கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். தேவ வல்லமையினாலே எங்களை மூடிக்கொண்டிருப்பதற்காக நன்றி கொடுக்கிறோம். இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே, உமது உன்னத வல்லமை இந்த இடங்களிலே தொடர்ந்து ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. தெய்வீக வல்லமை இந்த இடங்களிலே தொடர்ந்து நாம் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவே, உமது தூய வல்லமையாலே நாம் நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. அற்புதத்தின் ஜுவாலை இந்த இடங்களிலே பற்றி எரியட்டும் ஆண்டவரே. இந்த இடத்திலே கூடி இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் மீது ஆண்டவரே, அவர்களுடைய தேவைகள் மீது ஆண்டவரே உமது தயவு பற்றி எரியட்டும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே.
ஆமென்.
ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே.
ஹல்லேலூயா.
ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே.
நன்றி இயேசுவே.
ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே.
நன்றி ஆண்டவரே.
விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ. விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ. ஒரு மகிமை மேகம் இந்த இடத்தை மூடுதே. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே. நன்றி இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம், போற்றுகிறோம் ஆண்டவரே. இயேசுவே, இதோ வனாந்தரத்திலே உமது வல்லமை ஆண்டவரே சுற்றி திரிந்தது போல ஆண்டவரே உலர்ந்த எலும்புகளுக்குள்ளாக நீர் உயிர்த்தெழுகிற ஜீவ வல்லமைகளை ஆண்டவரே இந்த இடங்களிலும் கூட நீர் கொடுத்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி, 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 நன்றி.
நன்றி, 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 நன்றி.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Hallelujah, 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 hallelujah.
இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, எல்லா ஊழிய பிள்ளைகளை இந்த வேளையிலே சமர்ப்பித்து ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. கடந்து வருகிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நான் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இதற்கு ஏற்பாடு பண்ணி தந்திருக்கிற எல்லா குருவத்தார் மடத்தாரையும் ஆண்டவரை நான் சமர்ப்பித்து ஒப்புக் கொடுக்கிறேன். உங்கள் தேவ இரக்கம் அவர்கள் மீது கூட அசைவாடி அவர்களை மேன்மைப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Hallelujah, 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 hallelujah.
இயேசுவே நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்படைவீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இயேசுவே நன்றி, இயேசுவே ஸ்தோத்திரம்.
இயேசுவே நன்றி. இயேசுவே ஸ்தோத்திரம்.
இந்த வேளையில ஆண்டவரை புகழ்ந்து அப்படியே ஆண்டவரை நோக்கி துதித்து அவரை கனப்படுத்தலாம். ஆண்டவரை துதித்து ஆராதித்து மகத்துவப்படுத்துகிற பொழுது இதோ காலத்திலே பவுலும் சீலாவும் கடவுளை புகழ்ந்து பாடி இறைவனை வேண்டிக் கொண்டிருந்த பொழுது அவர்கள் அவர்கள் கைதியாயிருந்த சூழ்நிலையிலும் அவர்கள் கட்டப்பட்டிருந்த சூழ்நிலையிலும் அவர்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலைகளிலும் அவர்கள் வேதனைகளை எடுத்து மாற்றுவதற்கு, அவர்கள் துன்பங்கள் எடுத்து மாற்றப்படுவதற்கு, அவர்கள் வேதனையுற்று சூழ்நிலைகளை சுதந்திரத்தில் சுதந்திரமான ஒரு வாழ்வாக மாற்றிக் கொள்வதற்கு சீலாவும் பவுலும் அன்று இரவிலே அந்த சிறையிலே இறைவனை பாடி புகழ்ந்து ஆராதித்து துதிக்க தொடங்கினார்.
ஆமென்.
நாம கூட இந்த வேளையில ஆண்டவரை துதித்து ஆண்டவரை போற்றி இந்த வேளையில ஆராதிக்கிற பொழுது இறைவன் நமக்கு தரவிருக்க வேண்டிய அந்த மாபெரும் வல்லமைகளை, நம்முடைய மனதில் இருக்கிற வேண்டுதல்களை, இதோ நம்முடைய மனதில் இருக்கிற மகிழ்ச்சியை, இதோ அது கட்டப்பட்டிருக்கிற சூழ்நிலைகளை உடைத்து இதோ நம்முடைய துன்பங்கள் மாறி நாம் மகிழ்வார்ந்த ஒரு சூழ்நிலைக்கு, இதோ சிறையில் இருப்பது போலல்ல, சுதந்திரமாக இருப்பது போல, இதோ பவுலும் சீலாவும் சிறையில் இருந்த பொழுது பாடிய பொழுது சுதந்திரமான ஒரு வளமான இடத்திற்கு அவர்கள் மாற்றப்பட்டார்கள். இதோ இந்த வேளையில நாம கூட ஆண்டவரை துதித்து மகத்துவப்படுத்தி ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிற இந்த வேளையில அவர் பேரிரக்கம் நம் மீது கடந்து வருகிறோம். நாம் ஆண்டவர் அப்படியே துதிக்கலாம். ஹல்லேலூயா, அதை துதித்து பாடலாம், இயேசுவை ஆராதிக்கலாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தெய்வமே நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, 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 இயேசுவே நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி, நன்றி, நன்றி. ஆபா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. கையளவு மேகம் காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன், சொன்னதெல்லாம் நீங்க செய்யும் வரை உங்க சமூகத்தை விடவே மாட்டேன். ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளுகிறவர்கள், அவரை மீட் அவருடைய அவர் நமக்கு தருகிற மீட்பை பெறுவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறவர்கள், இதோ தம் வீட்டாரை மீட்படைய செய்வதற்கு இதோ உள்ளத்திலிருந்து வாஞ்சியோடு இருப்பவர்கள், இதோ அந்த காலத்திலே கையளவு மேகம் வந்து ஆசீர்வாத பெருக்கை ஊற்றியது போல, இதோ திருப்பாடல் நாம் வாசிக்கிறோம், இதோ உபவா இணை இணைச்சட்டத்துல நம்ம வாசிக்கிறோம், ஐம்பத்தி ஐந்து பதினாறுல வாசிக்கிறோம். அந்த கையளவு மேகம் நமக்குள்ளார அப்படியே கடந்து வரும். இதோ நாம் ஆண்டவரை நாம போற்றுகிற பொழுது, ஏதோ அவரை ஆராதிக்கிற பொழுது, அவரை துதிக்கிற பொழுது அந்த அபிஷேக வல்லமை நமக்குள்ள வரட்டும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி. கையளவு மேகம் காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன், சொன்னதெல்லாம் நீங்க செய்யும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். கையளவு மேகம் காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன், சொன்னதெல்லாம் நீங்க செய்யும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். பவுலும் சீலாவும் போல நான் சிறையில மாட்டிக்கிட்டேன், பவுலும் சீலாவும் போல நான் சிறையில மாட்டிக்கிட்டேன், கதவுகள் திறக்கிற வரைக்கும் அப்பா உம்மை விடவே மாட்டேன். கையளவு மேகம் காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன், சொன்னதெல்லாம் நீங்க செய்யும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். நன்மைகளை பெறுகிறதற்கு, ஆண்டவரிடமிருந்து வரங்களை பெறுவதற்கு, இதை உள்ளத்திலிருந்து வாஞ்சியோடு கூட ஆண்டவரே நீர் எனக்கு தர இருக்கிற அந்த வல்லமைகளை நான் இந்த வேளையிலே உம்மை புகழ்ந்து பாடி உம்மை ஆராதித்து உம்மை மகத்துவப்படுத்துகிற பொழுது ஆண்டவரே இதோ நீர் எனக்கு தருவீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். இதோ நீர் எனக்கு அதை அருள்வீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். ஆண்டவரே, திருத்தூதர் பணி புத்தகத்திலே அதிகாரம் பதினான்கிலே நாங்கள் வாசிப்பது போல ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்வோம், அப்பொழுது நீரும் என் வீட்டாரும் மீட்படைய ஆண்டவரே நீர் அருள் கூர்ந்து எங்களுக்கு அருள்மழை பொழிவதை ஆய் இந்த வேலையை நாங்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறோம். எங்கள் மீது உங்கள் அருள்மழை பொழியட்டும் ஆண்டவரே. இயேசுவே உம்மை துதிக்கிறோம். நன்றி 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 நன்றி. பெருமழை இரைச்சல் சத்தம் என் காதுல கேட்டு போட்டேன், மேகத்தை காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். என்று மழை இரைச்சல் சத்தம் என் காதுல கேட்டு போட்டேன், மேகத்தை காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். இன்னொருவா கையெல்லவு மேகம் காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். சொன்னதெல்லாம் நீங்க செய்யும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். கையளவு மேகம் காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். சொன்னதெல்லாம் நீங்க செய்யும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். பவுலும் சீலாவும் போல நான் சிறையில மாட்டிக்கிட்டேன். பவுலும் சீலாவும் போல நான் சிறையில மாட்டிக்கிட்டேன். கதவுகள் திறக்கிற வரைக்கும் அப்பா உம்மை விடவே மாட்டேன். கதவுகள் திறக்கிற வரைக்கும் அப்பா உம்மை விடவே மாட்டேன். கையெல்லாம் மேகம் காணுங்கிறது அப்பா உம்மை விடவே மாட்டேன். சொன்னதெல்லாம் நீங்க செய்யும் வரை உங்க சமூகத்தை விடவே மாட்டேன். பெருமது விவச்சல் சத்தம் காதுல கேட்டு போட்டேன், மேகத்தை காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். பெருமழை இரைச்சல் சத்தம் என் காதுல கேட்டு போட்டேன். மேகத்தை காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். நீங்க எனக்கு ஆண்டவரே இந்த வேளையில இந்த நாட்களிலே இங்க வருகிற ஒவ்வொரு சகோதரருக்கும் ஆண்டவரே, இங்க இருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் ஆண்டவரே அவர்கள் உள்ளத்தில் இருப்பதை நீ தருவதாக வாக்களித்திருக்கிறீர். நீ வாக்கு மாறாத கடவுள், சொன்னதை செய்கிற கடவுள், சொன்னதை மட்டுமே ஆண்டவரே செய்கிறவராய் இருக்கிறீர், செய்வதை மட்டுமே சொல்லுகிற கடவுளாய் இருக்கிறீர். இயேசுவே, இதோ நான் என்னுடைய எதிர்காலத்தை குறித்து, என்னுடைய வாழ்வை குறித்து, என்னுடைய வருகிற நாட்களை குறித்து, என்னுடைய குடும்பங்களை குறித்து, நான் நலமோடு வாழ்வதை குறித்து ஆண்டவரே நீர் அருள்மழை பொழியும் வரை நாங்கள் இந்த வேளையில உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உங்க சமூகத்தை நாங்கள் விட மாட்டோம். ஆப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, லூயா, லூயா, லூயா. தன்னந்தனியா தானியேல் போல சிங்ககபியில மாட்டிக்கிட்ட, தன்னந்தனியா தானியேல் போல சிங்ககபியில மாட்டிக்கிட்ட, அபிஷேகம் உள்ள பயம் இப்போ இல்ல, சிங்கவாய கட்டிட்டீங்க. அபிஷேகம் உள்ள பயம் இப்போ இல்ல, சிங்கவாய கட்டிட்டீங்க. அப்பா சிங்கவாய கட்டிட்டீங்க. பெருமழை இரைச்சல் சத்தம் என் காதுல கேட்டு போட்டேன். மேகத்தை காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். பெருமழை இரைச்சல் சத்தம் என் காதுல கேட்டு போட்டேன். மேகத்தை காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். ஆண்டவரே கையளவு மேகம் காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். உங்களை கையளவு மேகம் காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். சொன்னதெல்லாம் நீங்க செய்யும் வரை சமூகத்தை விடவே மாட்டேன். தன்னந்தனியா நான் தானியேல் போல சிங்ககபியில மாட்டிக்கிட்ட. நான் குடும்பத்துல ஆண்டவரே என் வாழ்க்கையில இயேசுவே, என்னுடைய வாழ்கிற பணித்தளங்களில ஆண்டவரே, என்னுடைய சமூகத்துல, என்னுடைய சொந்தக்காரங்க மத்தியில, என்னுடைய முயற்சிகளில எல்லாம் எனக்கு தானியேல் சிங்க கெபியில மாட்டிக்கிட்டது போல ஆண்டவரே என்னையும் சிறை பிடித்த வாழ்வாக இருக்கிறது. என்னுடைய எதிர்காலம் சிறை பிடித்ததாக இருக்கிறது. ஆண்டவரே, என்னுடைய வாழ்விலே இருக்கிற ஒவ்வொரு கட்டமும் சிறைவாசமாக இருக்கிறது. இதோ இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவரே நீர் எனக்கு புதிய வார்த்தைகளை கொடுத்து ஆண்டவரே நீ சொல்லுகிற வரையும் இதோ சிங்க கெபியிலே கட்டப்பட்ட சிங்கத்தினுடைய வாயை போன்று என்னை பீடித்திருக்கிற, என்னை துன்பப்படுத்துகிற, என்னை வாட்டி வருத்துகிற எல்லா விதமான காரண காரிகளையும் இதோ இந்த வேளையிலே நீ நிர்மூலமாக்கும் போது இந்த வேளையில உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. தன்னந்தனியா தானியேல் போல சிங்கம் கெபியில மாட்டிக்கிட்ட, சிங்கம் தானியேல் போல சிங்கம் கெபியில மாட்டிக்கிட்ட, அபிஷேகம் பயம் இப்போ இல்ல, சிங்கவாய கட்டிட்டீங்க. புது வருஷத்துல புது ஆண்டுல என்னுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவதற்காக அபிஷேகம் பயம் இப்போ இல்ல, சிங்கவாய கட்டிட்டீங்க. அப்பா சிங்கவாய கட்டிட்டீங்க, நான் பயப்பட மாட்டேன். சிங்கவாய கட்டிட்டீங்க, எனக்கு துன்பமா இருக்கிற சிங்கவாய கட்டிட்டீங்க. நான் முயன்று மேலே எழும்ப முடியாதபடிக்கு தடையா இருக்கிற சிங்கவாய கட்டிட்டீங்க. பெருமழை இரைச்சல் சத்தம் என் காதுல கேட்டு போட்டேன், மேகத்தை காணும் வர அப்பா உம்மை விடவே மாட்டேன். பெருமழை இரைச்சல் சத்தம் என் காதுல கேட்டு போட்ட, எனக்கு கேக்குது. என் வாழ்க்கை மேலோங்கி இருப்பது எனக்கு உணரப்படுது. ஆண்டவரை நான் விசுவசிக்கிறேன். என்னுடைய விசுவாச கண்கொண்டு நான் பார்க்கிறேன். இந்த ஆண்டிலே ஆண்டவர் என்னை மேன்மைப்படுத்துவார், இந்த ஆண்டிலே என்னை உயர்த்துவார். ஆண்டவரே, இதோ இந்த வேளையில சீலாவும் பவுலும் சிறையில் இருந்து துதித்துக் கொண்டிருந்த பொழுது அவர்கள் விடுவிக்கப்பட்டு அவர் சந்தோஷமான ஒரு வசந்த காலத்திற்கு அழைத்து சென்றது போல ஆண்டவரே கடந்த வருடங்களை விட்டொழித்து இந்த புதிய ஆண்டிலே அநேக நன்மைகளை நான் பெறுவதற்காய் நான் என்னுடைய விசுவாச கண்கொண்டு பார்க்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பேரிரக்கம் என் மீது பொழிவதை நான் கண்கொண்டு பார்க்கிறேன். ஆண்டவரே, நீ தருகிற அந்த வரத்தை என் காதுல நான் கேட்கிறேன். ஆண்டவரே, கையளவு அந்த மேகம் எப்படி ஒரு பெரும் மழை வெள்ளங்களை கொண்டு வந்ததோ ஆண்டவரே, என்னுடைய விசுவாச அந்த கையளவு இந்த வேளையிலே என்னுடைய வாழ்வை மிகுந்த வெள்ளப்பெருக்கோடு வளமான வாழ்வுக்கு இட்டுச் செல்வதை நான் விசுவசிக்கிறேன். ஆண்டவரை உம்மை துதிக்கிறேன். ஹல்லேலூயா, இயேசுவே நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசுவே, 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 இயேசுவே. கையளவு மேகம் காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். எல்லாம் சேர்ந்து கையளவு மேகம் காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். விசுவாசத்தோடு எல்லாம் சொல்லுங்க. கையளவு மேகம் காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். நீங்க அறிக்கை இடுகிற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பழமையான வசந்த காலம் திறக்கப்படுது. நீங்க வாழ்க்கையில உங்களுடைய வசந்த காலத்தை உங்களோட விசுவாசத்தின் கண்கொண்டு பாக்குறீங்களா? இதோ இந்த வேலையில வாயில திறந்து சொல்லுங்க. இதோ அக்காலத்திலே எலியா தீர்க்கதரிசி எனக்கு நான் விசுவாசத்தோட நான் பார்க்கிறேன், இதோ கையில ஒரு மேகம் இருக்குது, போய் பார்க்க சொன்னது போல இதோ இந்த வேலையில கையில ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா இதோ உங்க வாழ்க்கையில வசந்தங்களை கொண்டு வருகிற அந்த விளையாட பெருக்க அந்த பெருக்கமான அந்த பெருங்காற்றும் அந்த பெருவெள்ளமும் உங்க வாழ்க்கையில கடந்து வரும். நீங்க சொல்லுங்க, கையளவு மேகம் காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். நீங்க விசுவாசம் சொல்லுங்க, கையளவு மேகம் காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். நீங்க அறிக்கையிட்டா நடக்கும். நீங்க அறிக்கையிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை திறக்கும். நீங்க அறிக்கையிட்டீங்கன்னா உங்க வீட்டுல உங்க உங்க வாழ்க்கையும் உங்க இல்லமும் வசந்த பெருக்கில கடந்து வரும். கையளவு மேகம் காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். ஆண்டவர் சொன்னார், சொன்னதெல்லாம் நீங்க செய்யும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். நீங்க உள்ளத்துல இருந்து சொல்லுங்க இந்த பிரியமானவர்களே, உங்க உள்ளத்துல இருந்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் இந்த வேலையில துதிக்க பொழுது இதோ என்னுடைய வாழ்க்கை வசந்தம் ஆவதை நான் கண்கொண்டு பார்த்துட்டேன். இதோ நான் உங்களை கைப்பிடி உங்க கரங்களை பிடித்துக் கொள்ளுவேன், நான் உங்க பின்னணியே நடப்பேன். ஆண்டவரே உங்க அபிஷேக வல்லமை எனக்குள்ள ஊட்டப்பட்டுக்கிட்டே இருக்கட்டும். அப்படி அந்த விசுவாசத்தோட கூட கையளவு மேகம் காணும் வரை அம்மா உம்மை விடவே மாட்டேன். சொன்னதெல்லாம் நீங்க செய்யும் அப்பா உம்மை விடவே மாட்டேன். பவுலும் சீலாவும் போல சிறையில மாட்டிக்கிட்ட, பவுலும் சீலாவும் போல சிறையில மாட்டிக்கிட்ட, கதவுகள் திறக்கிற வரைக்கும் அப்பா உம்மை விடவே மாட்டேன். கதவுகள் திறக்கிற வரைக்கும் அப்பா உம்மை விடவே மாட்டேன். வாய்களை திறந்து கையளவு மேகம் காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். சொல்லுங்க, கையளவு மேகம் காணும் அப்பா உம்மை விடவே மாட்டேன். சொல்றீங்களா? ஐயனல் மேகம் காணும் வரை அப்பா உம்மை விடவே மாட்டேன். சொன்னதெல்லாம் நீங்க செய்யும் வரை சமூகத்தை விடவே மாட்டேன்.